Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 12 முதல் திரையரங்குகளில். லைகா.
இருக்கிறார். ராஜ்குமார், காணாமல் போன மீனவர் யார் என்பது தெரிய வந்திருக்கிறதா? தற்போதைய நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கடலில் மீன் பிடிக்கச் சென்ற நாட்டுப்படகு மீனவர்கள் 2 பேர் மாயமான நிலையில் ஒரு மீனவரை சக மீனவர்கள் மீட்டுள்ளனர். மேலும் மாயமான சேவியர் என்ற மற்றொரு மீனவர் காணாமல் போன நிலையில் அவரை தேடும் பணியில் கடலோர காவல்துறையினர் அவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மணமேல்குடி அருகில் சீதாராமப்பட்டினம் கடற்கரையிலிருந்து கடந்த 9/12 தேதி 9ஆம் தேதி காலை பைபர் படகில் சுமார் 4 மணி அளவில் கடலில் தொழிலுக்கு சென்ற பத்தக்காடு மணமேல்குடி பத்தாக்காடு மணிவேலு மகன் பாஸ்கர் என்பவரும் உசிலங்காடு வேளாணியை சேர்ந்த சேவியர் என்ற 2 மீனவர்களும் நாட்டுப்படகில் மீன் பிடிக்க சென்றிருந்தனர். ராஜாத்தோப்பு மணமேல்குடி ஆகியோர் இருவரும் கடலுக்கு சென்ற நிலையில் எதிர்பாராத விதமாக பைபர் படகில் இருந்து கடலில் விழுந்தவர்களில் பொன்னகர மீனவர்கள் பாஸ்கர் என்பவரை மீட்டு சங்குத்தோப்பு கடற்கரை கொண்டு வந்து மேற்படி காவல்துறை உதவியுடன் ஆம்புலன்ஸ் மூலம் மணமேல்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் மாயமான மற்றொரு மீனவரான சேவியர் என்பவரை காணவில்லை என்பதால் சங்குத்தோப்பு மீனவர்களுடன் 4 பைபர் படகில் மணமேல்குடி கடற்படை காவல் நிலைய ஆய்வாளர்கள் மற்றும் கடலோர காவல் பாதுகாப்பு குழுமத்தினை சேர்ந்த காவல் படையினரும் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் இன்று வங்கக்கடலில் அதிக காற்று வீசும் என்பதால் இன்று மீன் பிடிக்க செல்லக்கூடாது என்ற மீன்வளத்துறையினர் இன்று அறிவுறுத்திருந்த நிலையில் கடலோர பகுதியில் பலத்த காற்று வீசி வருகின்றனர். இந்நிலையில் காணாமல் போன மீனவரை தேடி வருகின்றனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.